திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீறு அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுகப் போனார் அடியார் யானும் பொய்மை புறமே போந்தோமே. இதன் பொருள், மான்விழி போன்ற விழிகளை உடைய உமாதேவியாரின் பாகா, வேத வேதாந்தத்துக்கு எட்டாத மறைபொருளே, தேனே அமிர்தமே, மனத்துக்கு எட்டாதவனே, என் குற்றத்தை மன்னித்து அருளும் அரசே, என் குறைபாட்டை நான் புரிந்து உன்னிடம் முறையிட்டேன். அதாவது உன் அடியார்கள் உனக்கு உரியவர்களாயினர். நானோ பொய்யாகிய பிரபஞ்சத்துக்கு உரியவனாய் நானும் பிரபஞ்சமும் உனக்கு வேறாக இருந்து வருகிறோம். திருச்சிற்றம்பலம்.